அவ ஆடி மாங்காய்
சும்மா ஆடுறாங்க. ஓ, முத்தின மாங்காய் தான்.
உப்பு பண்ண.
உங்களுக்கு இல்லாத மாங்காய் என்ன?
உங்களுக்கு இல்லை
ஸ்கூல் லைஃப் அடி விழுமண்டு.
காய்ச்சி தைக்கும்
ஓ, அதிவர பிடிச்சி ஒரு நாள் அதுக்கு மாடி என்ன விட்டுட்டு சாப்பிட்ருக்கீங்க என்ன? ஸ்கூல்ல சாப்பிட்ற ஃபீலா இருக்கு. தட்டு தானே வேணும்.
அது வச்சு தட்டு
பாடு.
காணு காணு வா.
இல்ல இல்ல, அந்த கட்டத்தை
அட சின்ன சின்ன அங்கத்துக்கு வட்டா இருக்கு.
அடியுமா. வணக்கம் வணக்கம், நான் சிந்துஜன்.
நான் ஜீவா.
நான் சாந்தன்.
நான் அச்சின்.
நான் அஜின். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா? கொக்கட்டி சோலையில். எங்கே நான் இந்த எந்த இடம்?
கொக்கடி சொல்ல.
கொக்கடி சொல்ல.
இதுவும் கொக்கட்டி சோலை.
ஓ
நான் இது வேறு இடம் வாங்க வந்து எங்களோட உஷாந்த் அண்ணா விட்டு நிற்கிறோம். அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து காலமையிலேருந்து சரியான இந்த மழை என்ன விடியத்தை இந்த மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டது.
ஓ, சரியான மழை,
இந்த தண்ணியெல்லாம் நிற்கிது, கொஞ்சம் குறையாக தான் நிற்கிது சும்மா. ஆனால் நல்ல மழை என்ன.
சும்மா மழை.
அப்போ என்ன சாப்பிட்டீங்க? ஓடிய
காலையில் நான் புட்டு சம்பளம் அவ்வளோதான்.
புட்டு வேறு
ஆ, சாக்லேட் குடித்தேன். சாரி, ஐஸ்கிரீம் குடிச்சேன்.
குடிச்சிருங்க, சாப்பிட்டுருங்க.
ஏன்னா
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமாக குடிச்சினாங்க.
ஓ,
அடுத்தது கண்ட சோறு சாப்பிட்டுனாங்க.
சாப்பிட்னாங்க.
ம்.
எல்லாமே இந்த காய்ச்சி போட்டு இப்போ உஷாந்த் நான் சொன்னார், எங்களோட வீட்டை வந்து மாமரம் நிற்கிறான். மாமரத்தில் ஏறி மாங்காயெல்லாம் மாஞ்சி அந்த உப்பு தூள் போட்டு சாப்பிடுவோம். பாருங்க, பழைய இந்த ஸ்கூல் படிக்க பள்ளிக்கூடங்களால் வரைக்க வந்து நாங்கள் மரங்களை வாங்கி சாப்பிட்ற மாதிரி இங்கே வாங்கி சாப்பிடுவோம்.
பழைய ஃபீல்டில் சாப்பிடுவோம். ஸ்கூல் படிக்கக்குள்ளே கல்ல கலவா எடுத்து வாங்கி சாப்பிட்டு.
அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஓ,
அப்போ என்ன மாமரம் நிற்கும்? என்ன மாமரம் நிற்குது?
விளையாட்டு மாமரம் நிற்கிது, புளி மாமரம் நிற்கிது.
புளி இது புளி மாமரம் என்ன?
ஓ,
அப்போ நாங்களுக்கு என்ன மாதிரி எங்களுக்கு என்ன வித்தியாசமாக செஞ்சு கொடுப்பீங்க இல்லை வளமையாக சாப்பிட்ற மாதிரி தானே நீங்களாம் செய்ய போகிறீங்க?
வித்தியாசமா. ஓமோ
அதை வந்து எங்களோட என்ன பேர் எங்களோட பேர் என்ன
உஷாந்தன்.
உசான்
உஷாந்தன் நான் வந்து ஹோட்டலில் வேலை செஞ்சார். என்ன எல்லா வகையான சாப்பாடும் வந்து சும்மா தண்ணி மாதிரி சமைப்பேன்.
ஓ,
அண்ட் இது பிரியாணி.
நேற்றுலாம் வந்து நேற்று பிரியாணிலாம் நேற்று பிரியாணி கொண்டு வந்து எங்களுக்கு சாப்பிடு உண்மையில வந்து டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் என்ன பிரியாணி கொஞ்சம் உப்பு தான் குறைவு, மதிய மதிய சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தது. என்ன முட்டையெல்லாம் உப்பு சாப்பிட்டா கொழுப்பு குறையும் இல்லை, உப்பு கொஞ்சம் குறைச்சிட்டு வேண்டாம்.
உப்பு சாப்பிடக்கூடாதா? கொழுப்பு.
அப்போ எல்லா வகையான சாப்பாடு செய்கிற எங்களுக்கு சொன்னார். நாங்கள் ஒரு நாளைக்கு நாண்டே பார்த்து ஒரு சமையல் ரெண்டு செய்வோம்னு சொன்னார். ஆனால் எங்களுக்கு வந்து டைம் இருக்கு இணையாது. சில நேரம் போடுவோம் நாங்கள் நாளைக்கு நாண்டைக்கு. அப்போ அண்ணா சொன்னார், தனாக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் என்ன வேலை இல்லை சும்மா நிற்கிறீங்க என்ன என்ன வேலை சும்மா இதுதான் வேலை.
ஓ, வேலை சும்மா தெரியுதான் வேலையே.
அப்போ அண்ணா வந்து எங்களுக்கு சமைச்சலாம் தரணுன்னு ஒரு நாளைக்கு பார்ப்பேன் டைம் இருந்தால் செய்வது வேணும். அப்போ நீங்களும் வாங்க கொஞ்சம் யாழ்ப்பாணம் போவோம்.
ஓ ஓ, போ போ.
ஆ இப்போ சும்மா சொல்லிங்க போய் இந்த கையில் வர மாட்டேங்க. சரி, அப்போ நாங்கள் நீ உங்களோட வீட்டை மாங்காய் மாமரம் ஆயத்தான் நம்மளுக்கு மாங்காய் எல்லாம் அதோட மேலே ஆஞ்சிடாக்கும்.
ஓ, இல்லை இல்லை, ஆயணும் ஆயணும்.
அதோட ஆஞ்சி நாங்கள் இந்த உப்புத்தூள் போட்டு சாப்பிட போகணும்.
ஓ
அதை வந்து படிக்கிறா. நீங்கள் கொஞ்சம் பாட்டும் படிப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன். என்ன டான்ஸ் ஆடுவீங்க?
டான்ஸ் ஆடுவேன்.
ஓ, ஆடுவோம்.
என்ன அவ ஆடி காட்டாங்க.
சும்மா ஆடுறானே காட்டி.
சும்மா ஒரு ஸ்டெப் எடுத்து காட்டு. சும்மா.
சரி, சாப்பிடும்போது ஆடுவேலாம்.
சாப்பிடும்போது ஆடுவோம், சாப்பிடும்போது ஆடுவோம்.
பாட்டுலாம் படிப்பீங்களா?
ஓ, பாட்டு படிப்போம்.
சரி, அப்போ நாங்கள் இப்போ வந்து முதல்ல வந்து எங்களை வீடியோக்குள்ளே போவோம் என்ன? சரி வாங்க, நாங்கள் இப்போ மாங்காயெல்லாம் வாங்க.
ஓ போ.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து மாங்காய் ஆய போகிறோம் என்ன?
ம்.
என்ன முத்தின மாங்காய் ஆயணும்?
ஓ, முத்தின மாங்காய் தான்.
உங்களோட மரத்தில் எல்லாம் முத்தி தாங்களே. விளையாட்டு மாம்பழம் என்ன மூன்று காணுமோ?
ஓ போதும் போதுமா?
ஆ காணுங்க. நீங்களும் வாங்கிட்டீங்களா?
ஆ,
சரி, நான் என்ன
அப்போ எனக்கு தரீங்களோ மாங்க? இல்லை உப்ப வேண்டாம்.
உங்களுக்கு இல்லாத மாங்காய் என்னங்க?
உங்களுக்கு இல்லை, மரத்தோடய கொண்டு வராங்க.
ஆ சு அது அண்ணால எல்லாரும் பாசம் தானே.
எல்லாரும் தருவோம். ஓ, கடும் பாசம்.
ம் சரி, நான் மாங்காய் உள்ள போமே.
சரி, நாங்கள் உள்ளே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மாங்காயில் வந்து ஒரே கழுவி எடுத்துட்டோம் என்ன?
ஓ,
கழுவிட்டீங்களா இல்லை கழுவ வச்சுருக்கீங்களா? இன்றைக்கி கழுவி போட்டு சும்மா தண்ணி மோந்துருக்கு.
கழுவிட்டேன். ஓ, தண்ணியில் வச்சிருக்கேன்.
இனி வந்து எங்களை உஷாந்து நான் வந்து தங்களோட முறைப்படி இப்போ எங்களுக்கு மாங்காய் சம்பல் போட போகிறாரு என்ன?
ஓ, ஃபஸ்ட்டு வந்து
சரி போடுங்க. அப்போ
இப்போ எத்தனை மணி?
மாங்காயை நல்லா கழுவிட்டு ஓ தோல் வேலை செய்வோம்.
கழுவிட்டு சீவணும் என்ன?
ஹலோ.
நிறுத்த மாங்காய் இல்லை
இல்லை நிறக்காது.
இல்லை, நிறையால வந்து நிறக்கிறது
கொஞ்சம்
நீங்க மெல்ல மெல்ல மெல்லன்றீ எல்லாத்தையும் சொல்லிட்டு
வெயில் இல்லாத காரணத்தால் வந்து மாங்காய் நிறக்குது இல்லை.
கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
ஓ ம்,
கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கு மேடம் மழை.
அது பல ரெண்டு நாளைக்கு
அது அழகின் ரகசியம்.
ஆ
அது பக்கத்துல 2 நாளைக்கு வெயிலில் வச்ச சரி.
என்ன 5 மாங்காயும் போடணும் ஒரு டைமு?
ஓ
ஒரு மூண்டை போ.
ஏன்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்குமா சம்பல்?
ம், நல்லா இருக்கும்.
நல்லா போடுங்களோட இல்லை அப்போ?
ம்,
அப்போ நாங்கள் செய்கிற மாதிரி தான் நீங்கள் செய்கிறீங்க.
சரி, நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நாங்கள் அப்படிதான்.
நீங்கள் எப்படி நீங்கள் என்ன மாதிரி எல்லாம் செய்யப்படுங்க இப்போ?
நாங்கள் ஸ்கூல் படிக்கக்குள்ளே அந்த கள்ள கலவா மாங்காஞ்சி மதுளையில் ஏறி விழுந்து அம்மாமார் அம்மம்மாமார் திரட்டி பேசும்போது
அந்த மதில் வரல ஏறி விழுந்து மண்டையிலெல்லாம் உடைஞ்சி அதோட வீடு வெளில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி ஆனால் மதிலில் மாங்காய் ஏறி போய் போய் கடைசியில் வீட்டில் கம்ப்ளைண்ட்லாம் பாருங்க என்ன மதிலில் ஏறுறாங்க.
ஓ ம், அப்பா விட்டு களைப்பேர் எல்லாரையும்.
ஆ முதல்ல நீங்கள் சின்ன வயசுல என்ன குழப்படி நான் செஞ்சீங்க?
நான் எல்லா குழப்படியும் செய்கிறது, மாங்காய்கிறது, நெல்லிக்காய் களவெடுக்கிறது
நெல்லிக்காய் வேறு
எல்லாம். ஸ்கூல்
எல்லாம்
ஆனால் அந்த
அட்டகாசங்க. ஸ்கூல் தான் கூட ஃப்ரெண்ட்ஸோட.
ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தா
ம்
அது ஒரு மறக்கலாம் நாள் தானே.
கூட மறக்கல இல்லைண்ணே.
ம், ஸ்கூல் லைஃப் மறக்க இயலாது.
அந்த என்ன அந்த லைஃப் வராது உங்களுக்கு தெரியும்.
ம், வராது.
போன அந்த படிக்கிறோட்டில் சேர்ந்து பண்ணா படித்து அந்த விளையாடி எல்லாம் ஓடி அடி வாங்கி மாட்டி விட்டு விரைய அடி விட்டு மாங்காய் அரைஞ்சி எல்லாம் ஒரு வித்தியாசமான ஃபீலிங் தான் என்ன?
ம், பாடத்துக்கு நிற்காம ஓடி அடி வேண்டி ஒரு ஒரு ஆள் மாட்டி விட்டு. ம், உப்பு கல்லெல்லாம் கொண்டு போய் பள்ளிக்கூடத்துக்கு
ம்
ரசமுசு எல்லாம் கொண்டு
நாங்கள் கொண்டு போய் கொண்டு
திருவோசாவெல்லாம் கொண்டு போகிறது.
ம்
ரசமுசு அதெல்லாம் கொண்டு போய்
ம்,
ஆனால் இப்போ கொண்டு வரோம் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு.
சாப்பிடுவோம் பள்ளியில். அடியெல்லாம் பேக்கெல்லாம் குடிச்சா
ஐயோ, அடி என்ன நாங்கள் உள்ள காட்போட் மட்டும் இல்லை வைக்கிறது, அடி விழுமண்டு.
காய்ச்சிட்டு அம்மா நல்லா காடு
ஓ, துவாயெல்லாம் சுற்றி கொண்டு போகிறது பள்ளிக்கூடத்துக்கு.
அது அதிகம் குடிக்க மாட்டாரு.
ஆமாம், அது வேற பிடிச்சி ஒரு நாள் அதுக்கு மாடி.
என்ன தூரம் வச்சு ஆமாம்.
ஓ,
அப்போ ஆகல கடும் அடி வழங்கலாம்.
ம்
என்ன இது எத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்படி செய்யுங்க?
சாப்பிட்றேன் பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ள சாப்பிட்றது. இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு பிறகு மாங்க இண்டை சாப்பிட்றேன்.
இந்த தான் சாப்பிடுங்க.
ஓ,
அப்போ நேற்று சாப்பிட்டீங்க
இதுக்கு முதல் நேற்று சும்மா சாப்பிட்டேன்.
நேற்று சாப்பிடவே இல்லை நான்.
அது சும்மா ஆஞ்சது என்ன?
அப்போ நீங்கள் மாங்காய் சாப்பிட்டீங்களா நேற்று? என்ன விட்டுட்டு சாப்பிட்ருக்கீங்க என்ன?
உங்கள்கிட்ட நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள் எல்லாம் அஞ்சு தம்பி
அதான் இரா இரா ஜீவாக்கு ஒரு வயிற்று குத்து போல.
ஜீவா தான் அடிக்கடி போனோம் போல இருக்கு எல்லாம்.
அஞ்சு எது படுத்துருக்குடா.
பழுக்கையில் அது கொஞ்சம் முத்திட்டு
மஞ்சள் அடிக்கு, மஞ்சள் அடிக்கு.
இல்லை, கிளைமேட் வந்துட்டு மழை கிழமை தானே. அப்போ மாங்காய் வந்து கொஞ்சம் இதாக காட்டுது.
மழை அப்போ விடிய என்ன மழை தெரியுமா? நாங்கள் நித்திரையில் எழும்புறோம், மழை அடிச்சு விட்டுரும்.
சரியான மழை. நான் அதான் எழுப்பி படுத்துட்டேன் அப்படி.
9:30 நேரம் நித்திராலம்பு.
இப்போ இந்த அது இங்கே போகணுன்ட்டு அந்த மழைக்காலம் தான் குளிச்சு குளிச்சுட்டு போனோம்.
ம் குளிச்சுனா பழுதாம போய் அங்கே
பழுகாம போய்
பழம்
நின்றுட்டு களுவாஞ்சி குடியெல்லாம் போட்டு
இங்கே அது வரைக்கும் மழை கிட்டத்தட்ட குறைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம்
இப்போ தான் நம்ம வந்து 2:30 ஆச்சு நேரம், 3 மணி ஆகுது. 3 5 அப்புறம் தான் கட் பண்ணணுமா கேமராவை?
ஆ
ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு.
என்னய்யா அது இப்போ அது மாதிரி மூண்டை போடுவோம் என்ன மூண்டே காணும் எங்களுக்கு எனக்கு ஒன்று.
இல்லை இல்லை, 3 கூடிட்டு.
அது சோறு சாப்பிடணும்.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஓ சோறும் சாப்பிடணும். அடுத்த மழை டைம் இல்லை, மாங்காய் கூட சாப்பிட்டா இப்போ இந்த காய்ச்சல்
ம் ஆ
பிறகு காய்ச்சல் வரும்.
வந்தால்
நானும் சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்து தடிமன் காய்ச்சல்.
ம் ஒன்று ஒன்று நான் சாப்பிட்டு தானே அது ஒன்று போட்டு அது தண்டை கையால் போடுற மாங்காய் சாப்பிட சாப்பிட தம்மா பேசி அப்படி நம்புறீங்க.
கேசிக்கா அப்படி எல்லாம் போடுறேன்.
சரி.
பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மாங்காயெல்லாம் சீவி எடுத்த ஜோடி வேணாம்.
ம்.
அப்போ இப்போ என்ன கொத்த போறீங்க?
கொத்துங்க எனக்கு போட்டு
ஓ கொத்தப்பழம்.
மாங்காய் கொத்த போறீங்க.
ஓ மாங்காய் கொத்தப்பழம்.
நான் போட்டுக்க ஷர்ட் நான் கலர்
வெள்ளையா
சொல்லி தான் தெரியும்.
விளக்கண்டா.
பிளாக்
பிளாக் உங்கள் கலர்.
பாப்போம்
ஆனால் இந்த மாங்காய் கொஞ்சம் மஞ்சள் செஞ்சு என்ன?
கொஞ்சம் நிறத்து கிடக்கு உள்ளுக்கு. நாங்கள் நினைச்சோம் வெளியில் பார்க்க கொஞ்சம் இருந்து பார்ப்போம்.
ம் இல்லை, அது புல சங்கத்தில் புல, அது சங்கத்தில் ஆகல எடுக்கக்கூடாது நம்ம.
ஆ ஆ புளியெல்லாம் பாய்ச்சோம்.
அதுக்கு துடிக்குது.
சரி இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வட்டி எடுத்து போட்டு பார்ப்போம் என்ன.
ம்
ம்
நாங்கள் மாங்காய் எல்லாம் மாதிரி வட்டி எடுத்தாச்சு என்ன என்ன.
ம். ஓ
சரி அப்போ நீங்கள் இப்போ சம்பளத்தை ரெடி பண்ணுவோம்.
ஃபஸ்ட்டு வந்து தூள் போடுவோம்.
அடுத்தது உப்போ புளி விடுறதோ?
ஓ புளியெல்லாம் விடுறது.
ஆ
அப்புறம் தண்ணி விடணும்.
தண்ணியெல்லாம் விடுத்துல பொருள் அது செஞ்சு சாப்பிட்டு பாரு.
பயப்படா போடுங்க தூளை.
அது போடுங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
போதும் போதும் போதும்.
ரேப்பு நான் சாப்பிடுவோம், போடுங்க.
நான் சாப்பிடணுமே.
அங்கே அஜி அஜி கேட்குறேன் தாங்க ஆ உங்களுக்கு சாப்பிட்டு என்ன சொல்லு?
அதானே நாங்கள் சாப்பிட்றது அல்சர் எங்களுக்கெல்லாம். ஓ கேஸ்ட்ரிக்.
பிளாஸ்டிக்கோ?
ஓ பிளாஸ்டிக். உப்பு போடுவோமே நாங்கள் எல்லா உணவுக்கும் உப்பு.
கொஞ்சம் உப்பை பாரு, இதுலேயே உப்பை குறைவாக தானே எடுக்கிறேன். கொஞ்சம் எடுங்க ஒன்று. ஆ இது குடி இதா சரி.
குடி
ஐயோ தண்ணியை கொடுங்க அண்ணா.
போடா
தண்ணி தான்
தண்ணி தேவையில்லை.
தண்ணியில
தேவை இல்லையா?
பார்த்துட்டு
பாலோ?
இங்கே காணாங்கோ.
என்னது
பார்த்துட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
இன்னொரு சாமான் இருக்கு, எடுத்துட்டு வரேன். அது ஸ்பெஷல்.
ஏதோ என்ன ஒரு சாமான் ஸ்பெஷல் சாமான் எடுக்க போகிறாரு எடுத்து
ஸ்பெஷல் சாமான்? ஆள் நல்லா சாப்பாடு செய்யும் போல என்ன?
கட்டத்தூளாக்கும்.
இல்லை இல்லை, இவர் இந்த ஹோட்டலில் நான் வேலை செஞ்சது ஹோட்டலில் அது மாதிரி இங்கே எனக்கு வேலை ரிங்கோவில் வேலை செஞ்சார் ஹோட்டலில்.
கொட்டை செஞ்சா? ஆ அப்போ ஆள் நிறைய தூரம் தான்.
ஆள் சமைக்குமா? நேற்று பிரியாணி நான் போட்டு
இது அஜினாமோட்.
ஆ அஜினாமோ. வேறு பெரிய பதிலுக்கு என்ன பண்ணுங்க?
அது சீனி.
ஏன் சீனி உரைச்ச சாப்பிடுறது
இல்லை இல்லை, சீனி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய்.
இது என்ன அப்போ புது கதையாக இருக்குது?
இல்லை, நானும் அங்கே சாப்பிடுவேன்.
எங்கே சாப்பிடுங்க?
விட்டேன்.
வீட்டு
சீனி போட்டு சாப்பிட்டது இல்லையா?
இல்லை போட்டு செய்யுங்க பாப்போம்மா, நல்லா இருக்கும்.
பாருங்களேன்,
இந்த ஐயா மீது
போட்டு சாப்பிடுவோம் கொஞ்சம்.
கணக்க போடாங்க கொஞ்சம் போ. எதுவும் சாப்பிட மாட்டேன். இதை போடாங்க.
ரைட்.
சரி, அப்போ ம்
சரி, இப்போ தண்ணி விடுவோம்.
கொஞ்சம் தூள் போட்டானே இல்லை.
இல்லை
சாப்பிட்டு வாங்க, நான் போகிறேன். எனக்கு ஒன்றும் பண்ணா நல்லா இருக்கும்.
சீனி ஓட்டணுங்களா?
நீங்கள் சாப்பிடுங்க.
கொல்லுவேன்.
பாய்.
சரி, அப்போ ரெடி ஆகிட்டேன் இப்போ.
அதுதான் இப்போ பார்த்து சொல்ல போகிறேன். ஓ, ரெடி ஆயிடுது.
சரி, அப்போ சாப்பிடுங்க.
ம்,
ஜதுவா
சாப்பிட்டு நீங்கள் போட்டாங்க. என்ன லைன் நிற்கல, அது கியூஆர் கோட் வேணும்.
நல்லா இருக்கா?
என்ன வேணும்? எட்டாம் படியாக சாப்பிடுங்க. Thanks என்ன கேட்டதுக்கு.
தண்ணி தான் தண்ணி கொஞ்சம் தண்ணி விடு, தண்ணி தண்ணி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஸ்கூலில் சாப்பிட்ற ஃபீலாக இருக்குது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு சாமானை கொண்டு வந்து சேர்த்து உடைச்சி சாப்பிட்றது.
ஒரு பாட்டு பாடுவோம். ஆ,
என்ன பாட்டு வேணும்?
டான்ஸ் ஆடுவோம்.
டான்ஸ் இல்லை, பாட்டு பாடுவோம்.
ம்,
ஒரு பாட்டு பாடுவோம் அப்படின்னா அந்த தண்ணி விட குறைக்கல. சரியா?
நேற்று பாடுனீங்க அந்த பாட்டை பாடுங்க. ரைட்.
இதான்
ம், பாடுங்க.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, ஆஹா உலோகத்தின் இல்லை இந்த காற்றிற்கு கண்ணீர் சொந்தம் இல்லை, சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள ஸ்வர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு, வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு தட்டு தானே வேணும், தட்டு மவன் வட்டா இருக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும்
இன்னும் குறைப்படாப்பா. பாடுங்க பாடுங்க. கையில் தட்டு தட்டு வச்சு அது வச்சு தட்டு கையை.
புரியா?
என்னத்துக்கு. அவ்வளவுதான்.
உண்மையாக நல்லா இருக்கேன்.
உண்மையா நல்லா இருக்கு பாட்டு. அந்த உண்மையா நான் கேட்ட உடனே பாடினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அண்ணா.
அந்த பாட்டு படிச்சது இந்த வரியெல்லாம் நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. அதோட நீங்கள் பாடின பாட்டு வந்து எங்களுக்கு அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒற்றுமையான பாட்டு தான் பாடிச்சிங்க.
ஒற்றுமையான பாட்டு.
இப்போ ஒற்றுமையான சாப்பிட்ற மாதிரி என்றைக்குமே நல்லா ஒற்றுமையாக இருக்கணுன்ற மாதிரி பாட்டுலாம் படித்து காட்டியிருக்கீங்க.
ம்,
வேறு ஒரு பாட்டு பாடுங்க.
ஓகே, எனக்காண்டி ஒரு இப்போ பாடின பாட திரும்ப பாடி காட்டுங்க.
இன்னொரு திருப்பி பாட்டேன்.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, ஆஹா பூலோகத்தின் இல்லை.
அட வா, எத்தனை ரெண்டு ரெண்டு
இல்லை, நீங்கள் பாடுங்க அந்த பாட்டு.
காணும் காணும்
இல்லை இல்லை, அந்த கட்டத்தை இப்போ முதல் பாடின கட்டத்தை பாடுங்க.
இல்லை இல்லை
அந்த ஒற்றுமையான கட்ட மாதிரி ஒன்று வந்துச்சு பாட்டுண்டு. ம்,
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள ஸ்வர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு, பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டா எதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் அன்பே காசு வேணும் என்னத்துக்கு.
டாட்டா அடிங்க.
சரி, யாரும் நாங்கள் பாசமாக ஒற்றுமையாக இருந்தாலே காணும், காசு ஒன்றும்
அதில் எந்த கட்டணம் சொல்லுங்க அப்போ.
ஓ, காசு
இல்லை அதான்
தேவையில்லை. என்ன காசு எதுவும் தேவையில்லை.
பணம் தேவையில்லை எங்களுக்கு.
அந்த காசு பணம் ஒன்றுமே தேவையில்லை.
உண்மையாக வந்து நான் என்ன சொல்கிறேன், அண்ணா படித்த பாட்டு வந்து யாராக இருந்தானே எவராக இருந்தானே ஒற்றுமையாக இருக்கணும். அந்த காசு பணம் தான் பெருசுன்னு போகக்கூடாது.
ஓ
சரி, அப்போ நாங்கள் உண்மையிலே வந்து இந்த அண்ணாண்ட வீட்டை வந்து மாங்காய் எல்லாம் வெட்டி வடையாண்டே சாப்பிட்டாச்சு. ஆனால் அந்த மாங்காய் உரைப்பாக போட்டு உரைப்பு
ஓ, ஜீவா கொட்டிட்டான் நுரைப்பா.
தூளை கூட போட்டான்.
ஆனால் நல்லா இருக்குண்ணே.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாங்காய் சாப்பிட்டு வந்து பழைய ஞாபகம் எல்லாம் பெறுது. அந்த பள்ளிக்கூடங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் பெறுது. சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு வடிவெல்லாம் சாப்பிட்டது தானே, வீட்டுக்கு சோறும் சாப்பிடுவோம்.
ஓ ஓம்
நாங்கள் போகணும். அப்போ எங்களை வீடியோ முடிப்போமே.
ஓ,
சரி, ஓகே. எங்கள் வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாராக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.
பாய்.